இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். 15/4/2024லேருந்து 21/4/2024 வரைக்கும் அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். சந்திரன் ராசியிலிருந்து 8ஆம் வீட்டில் 7ஆம் இடத்துல சனி இருக்குது. இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், உடல் பருமன் இருந்துச்சுன்னா இந்த வாரம் சிறப்பு கவனம் எடுத்துக்கிறணும். சரியான நேரத்தில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிற வலியுறுத்தப்படுறீங்க. மேலும் உங்கள் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்துச்சுன்னா அதையும் இந்த நேரத்தில் கட்டுக்குள் வச்சுருக்க முயற்சி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை செய்கிறதன் மூலம் நீங்கள் பல நன்மையான ஆரோக்கியம் தொடர்பான முடிவுகளை பெற முடியும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் வியாழன் இருக்குது. பொருளாதார நிலையில் நடுக்கம் இருந்துச்சுன்னா உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்தோ அல்லது உறவினர்களிடம் இருந்தோ தேவைப்பட்டால் நிதி உதவியை பெற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களும் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் எதிர்கொள்ளும் திறமை பார்ப்பீங்க. அதனால் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தி அதே திசையில் முயற்சி செய்யணும். சமூக செயல்பாடுகளில் உங்கள் பங்கேற்பு சமூகத்தின் பல செல்வாக்குமிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். இந்த சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் அனைத்தையும் நழுவ விட வேணாம். இதை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்த முயற்சி செய்யலாம். இந்த வாரம் நீங்கள் கொஞ்ச காலம் தனிமையில் இருப்பது போல தோன்றும். இந்த நேரத்தில் உங்கள் சகாக்கள் உதவிக்கரம் நீட்டலாம். ஆனால் அவர்கள்ட்ட இருந்து அதிகம் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா அவர்களால் உங்களுக்கு அதிகம் உதவ முடியலை. வெளிநாட்டில் நல்ல கல்லூரியில் சேர்ந்து உயர்கல்வி படிக்க நினச்சிங்கன்னா இந்த வாரம் உங்களால் படிக்க முடியும். நீங்கள் பயிற்சி செய்ய உரிய முயற்சிகளை மேற்கொள்ள தயாராக இருக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 17 முறை ஓம் மாண்டாய நமகன்னு ஜெபிக்கணும்.
நீங்கள் கடகராசியை சேர்ந்த இளையவராக இருந்தீங்கன்னா உங்களை நினச்சி குடும்பத்திலும் கலக்கங்கள் இருக்குது. அஷ்டமச்சனி தாக்குது. சிலருக்கு மனதில் ஒரு விதமான கலக்க உணர்ச்சியும் தன்னம்பிக்கை இல்லாத நிலைமையும் இருக்கும். அளவேனும் போலவும் இருக்கும். அலுவலகங்களில் எரிச்சலூட்டும் சம்பவங்களையும் சந்திப்பீங்க. ராசிநாதன் வார ஆரம்பத்தில் ஆட்சி நிலையில் இருப்பதனால எதையும் உங்களால் சமாளிக்க முடியும்.
அடுத்த வருடத்திலிருந்து நல்லா இருப்பீங்க. கஷ்டங்கள் எதுவும் வந்துவிடாத வாரம் இது. உங்களில் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இனம் புரியாத தயக்கம் ஏற்படுது. மனக்கலக்கங்கள் இருக்கும். நண்பர்கள் பங்குதாரர்கள் விஷயத்தில் சில நெருடல்களும் கருத்து வேறுபாடுகளும் வரும். ஒருவர் கோபப்பட்டாலும் மற்றவர் பொறுத்து போவது தான் நல்லது. இதன் மூலமாக பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம்.
அதையும் மறந்துடாதீங்க. பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பணம் புழங்கும். ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்வதை ஒத்தி வச்சிருங்க தான் நல்லது.
15ஆம் தேதி நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும். இன்று நீங்கள் சில சௌகரியங்களில் குறைச்சி அனுபவிக்க போகிறீங்க. மனதிற்கு திருப்தி கிடைப்பது கடினமாகத்தான் ஃபீல் பண்ணுறீங்க. உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். இறை வழிபாடு செய்யணும். ஸ்லோகம் கூறுவது ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை தரும். பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக உணர்வீங்க. 17ஆம் தேதி அமைதியான கட்டுப்பாட்டுடன் அணுகுமுறை இன்று ரொம்ப அவசியம். தெய்வீக பாடல்கள் கேட்பது, பொழுதுபோக்கு செயல்களில் பங்கு பெறுவது உதவிகரமாக கண்டிப்பாக இருக்கும். 18ஆம் தேதி அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை ரொம்ப அவசியம். தெய்வீக பாடல்களை கேட்பது, பொழுதுபோக்கு செயல்களில் பங்கேற்பது உதவிகரமாக இருக்கும். 19ஆம் தேதி மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேணாம். உங்களிடத்தில் இன்று தெளிவு இல்லை. அதனால் தவறான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. 20ஆம் தேதி உங்கள் செயல்களை புத்திசாலித்தனத்துடன் செய்யணும். தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்யும் செயல்களில் கூடுதல் முயற்சி தேவை.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் வாழ்க்கையின் எல்லா அம்சங்களையும் நீங்கள் அனுபவிக்க கண்டிப்பாக முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. இந்த நேரத்தில் உங்கள் ராசி சேர்ந்தவங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு இதை செயல்படுத்துவதன் மூலம் நீங்கள் கெட்ட பழக்கங்களை விட்டொழிக்க முடியும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் வியாழன் சஞ்சரிக்குது. உங்கள் விருப்பப்படி வேலை கிடைக்க முழு வாய்ப்புகளை பார்ப்பீங்க. இது அவர்களின் மோசமான நிதி நிலைமையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் நிலுவையில் உள்ள கடனையும் திரும்ப செலுத்த முடியும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வேலை தேடும் முயற்சியை தொடர்வது பொருத்தமானதாக இருக்கும். இந்த வாரம் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலத்தில் வீட்டு பிள்ளைகள் படிப்பை விட விளையாட்டில் தான் அதிக நேரத்தை செலவிடுவாங்க. அது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காரணத்தினால நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏமாற்றம் அடைவீங்க. இந்த திசையில் சரியான முடிவை எடுப்பதன் மூலம் அவர்களுக்கு நீங்கள் சில கடுமையான விதிகளை உருவாக்கலாம். இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு 7வது வீட்டில் சனி பகவான் இருக்கார். பல சுபகிரகத்தின் தாக்கத்தால் உங்கள் மன உறுதி பலப்படுது. இதன் உதவியுடன் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய சாதனைகளை அடைய முடியுது. இந்த காலகட்டத்தில் இது போன்ற பல வாய்ப்புகளை நீங்கள் பெற போகிறீங்க. இதன் உதவியுடன் உங்கள் ராசியின் வேலையில் இருந்தீங்கன்னா தொழில் பார்வையில் இருந்து இந்த நேரம் மிகவும் இனிமையானதாக இருக்கும். வெளிநாட்டில் நல்ல கல்லூரியில் சேர்ந்து உயர்கல்வி படிக்கணும் என்ற கனவுல இருந்து மாணவர்களுக்கு இந்த வாரம் இந்த வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையில் உங்கள் ஞாபக சக்தியை அதிகரிக்கணும்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே பாடங்களை பயிற்சி செய்ய அறிவுறுத்தப்படுறீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கணேஷ் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யணும். சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்ல வாரம் இது. ராசிநாதன் சூரியன் உச்சத்தில் இருக்கிறாரு. வாரம் முழுவதும் குருவோடு இணைஞ்சு சுபத்துவமாக இருக்கிறாரு. ராசிநாதன் குருவோடு இருக்க ராசியையும் குரு பார்ப்பது ரொம்ப அதிர்ஷ்டம். நல்ல அமைப்பு. பிறந்த ஜாதகத்தில் தசாபுத்திகள் வலுவாக நடக்கும். அப்புறம் சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரம் ரெட்டிப்பு நன்மைகளை பெறுவீங்க. கிரகங்கள் அதிர்ஷ்டத்தை தருது. சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீங்க. எல்லாமே கைகூடும். சிலருக்கு நல்ல வேலை பற்றிய தகவல்கள் வந்து சேரும். வேலை தேடுபவராக இருந்தீங்கன்னா விருப்பப்பட்ட அமைப்பில் வேலை கிடைக்கும். உங்களை குழப்புவதற்கென்றே சிலர் அருகிலிருந்தே குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. யாருடைய பேச்சையும் கேட்டு செயல்படாமல் நீங்கள் தனியாக முடிவெடுத்தால் அது நல்லாயிருக்கும். சுயமாகவே ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க. சிலருக்கு தந்தையால் மருத்துவ செலவுகள் இருக்க போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல வாரமே.
சிம்மராசி அன்பர்கள் கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடவே கூடாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பை ஆன்மீகத்தில் ஈடுபடணும். அமைதியாக இருக்க ஒரே வழி அதுதான். மேலும் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி உங்கள் இலக்குகளை அடைய புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டி வரும். செயல்களை யுக்தியுடன் மேற்கொள்ளணும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கணும். அமைதியாக இருக்கணும். 18ஆம் தேதி உங்கள் இலக்குகளை அடைய புத்திசாலித்தனத்துடன் செயல்படணும். மேலும் 19ஆம் தேதி ஆன்மீக ஈடுபாடு மூலம் நீங்கள் ஆறுதல் பெறலாம். பிரார்த்தனை மற்றும் தியான மகிழ்ச்சி அளிக்கும். மனதில் உற்சாகமும் முகத்தில் புன்னகையும் இருக்கும். 20ஆம் தேதி உங்கள் மனது ஆன்மீக ஈடுபாடு கொண்டிருக்கும். அதில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு மன ஆறுதல் கண்டிப்பாக கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த 7 நாட்களுக்கு உங்கள் கூடுதல் பணிச்சுமை உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். இந்த சூழ்நிலையில் உங்கள் பிஸியான வாழ்க்கையிலிருந்து கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்கள் உடலுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும். சந்திரன் லக்னத்திலிருந்து 6வது வீட்டில் சனி பகவான் இருக்கார். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரவங்களுக்கு நிதி விஷயங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்கள் வருமானத்தை அதிகரிக்க உதவும். குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்கும். உங்கள் குடும்பம் அல்லது நண்பர்களுடன் சுற்றுலா போனீங்கன்னா இது ஒரு சிறந்த வாரம். இது உங்கள் மனதை இலகுவாக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தவும் உதவும். வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் இருக்குது. தொழில் ரீதியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலையையும் அதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு தேவையற்ற தாமதங்களை தவிர்க்கணும். ஏன்னா அப்போ தான் பணியில் உள்ள மூத்தவர்களின் ஆதரவையும் பாராட்டையும் நீங்கள் பெற முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கலவையான முடிவுகளை தரும். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு வழக்கத்தை விட நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வாரத்தில் பயனுள்ளதாகவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்ப்பதாகவும் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். மருத்துவம், அறிவியல், சட்டம், ஃபேஷன் டிசைன்ஸ், இன்டீரியர் டெக்கரேஷன் இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் குருவே நமகன்னு தினமும் 21 முறை ஜபிக்கணும். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரம் இளையவர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய வாரம். ராசிநாதன் புதன் நீச்சபங்க அமைப்பில் இருக்கிறாரு. உங்களை நீங்களே கெடுத்து கொள்ளும் காரியங்களை உங்களில் சிலர் செய்வீங்க. மூன்றாவது நபரின் தலையீட்டினாலோ குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாத நிலையினாலோ வீட்டிலும் வெளியிலும் கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சிலர் குழப்பமான மனநிலையில் இருக்க போகிறீங்க. முடிவு எடுப்பதற்கு தயங்குவீங்க. கன்னிராசி பெரியவங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ராசியில் கேது, 7இல் ராகு இந்த மாதிரி இருக்கிறனால அந்நிய இன மத மொழிக்காரவங்களால் பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் வங்கியிலிருந்து பணம் எடுத்து வரையில் எச்சரிக்கையாக இருக்கணும். எதிலும் வீண் சண்டை வேணாம். கோபத்தில் ஏதாவது சொல்லி அது சண்டையில் போய் முடியும். வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு லட்சியத்தை அமைச்சு கொண்டு அதில் அடைய முயற்சி செய்வீங்க. இந்த வாரத்தில் உங்களின் தன்னம்பிக்கை நிறைஞ்சிருப்பீங்க. உயர்ந்த லட்சியத்தை அடைவீங்க. 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருக்குவீங்க. இன்று உங்களுக்கு நம்பிக்கையான அணுகுமுறை மூலம் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். புதிய நண்பர்கள் ஏற்படுத்திக்கிருவீங்க. நட்பு கட்டாயம் விரிவடையும். உங்கள் நலனை மேம்படுத்த முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. 18ஆம் தேதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நம்பிக்கையான அணுகுமுறை மூலம் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். புதிய நண்பர்களை ஏற்படுத்திக்கிருவீங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும். 19ஆம் தேதி பொறுமையை வளர்த்துக்கணும். மக்களின் நன்மதிப்பை பெறணும். தைரியத்தை வளர்த்துக்கிறணும். 20ஆம் தேதி சில தடைகள் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்தரணும். நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கிறணும். இதுவரை அந்த பதிவில் கடகராசி என்பர்கள், சிம்மராசி என்பர்கள், மேலும் கன்னிராசி என்பர்களுக்கான
அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். 15/4/2024லேருந்து 21/4/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.